அபர்ணா ஆட்டு பண்ணை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப இந்த கொடியாடுகள் அனைத்தும் விற்பனைக்குள்ளது. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல்குளம், அதாவது பசுவந்தனை போற ரோடு. நம்மகிட்ட இப்ப பாத்தீங்கன்னா 2 பல் ஆடு, 4 பல் ஆடு, 6 பல் ஆடு வரைக்கும் விற்பனைக்கு இருக்கு. இதுல இருக்கிற ஆடுகள்னு பாத்தீங்கன்னா எல்லா ஆடுமே சென ஆடு. இதுல வந்து இப்ப 2 குட்டி ஆடுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆடு வந்து 2 குட்டி, 2 கிடாமரியோட இருக்குது. இந்த ஆடு இந்த ஆடுக்கு ரெண்டே புல் தான். 2 புல்லுன்னா இந்த 2 குட்டி, இந்த 2 குட்டியோட இந்த ஆடு இருக்குது. இந்த குட்டியோட ஆடெல்லாம் பாத்தீங்கன்னா 15 ரூபாய் கொடுத்துடலாம். 2 குட்டியோட ஆடு 15 ரூபாய் கொடுக்கலாம். இதுக்கு ஒரு குட்டி இருக்குது. இந்த ஆடு வந்து 18 ரூபா வரும். ரெண்டும் கிடாமரியோட கிடக்குது. அது மாதிரி இந்த கிடாயின்னு பாத்தீங்கன்னா 4 புல் கிடாயும் 6 புல் கிடாயும் கிடக்கு. கிடாயில எந்த கிடாய் கேட்டாலும் கொடுக்கறதான். ஆடுகள் ஃபுல்லாவே எல்லாமே குறால் பருவம். எல்லா ஆடுமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து எல்லாமே செனையா தான் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த குறால்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டே புல் குறால் தான். 2 புல் குறால் கரெக்டா 2 புல் போட்டிருக்கு. எல்லாமே குறால் பருவம் தான். ஃபுல்லாவே கிடக்குது. எல்லாமே 2 புல் குறாலா தான் இருக்குது. இந்த கிடாயை பாத்தீங்கன்னா 4 புல் கிடாய் பல்ல பாத்துக்கோங்க. இது வந்து 4 புல் கிடாய் தான். புளியம்பூர் கிடாய். நல்ல ஆட்டுக்கு வந்து நல்ல மெயினான கிடாய். எப்பவுமே நீங்க ஆட்டுக்கு கிடாயின்னு போட்டீங்கன்னா புள்ளப்போர் ஆட்டுக்கு, அதாவது எந்த மாதிரி ஆட்டுக்குன்னா இந்த மாதிரி வெள்ளை பொருட்களை இது வந்து புள்ளப்போர்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஆட்டுக்கு தான் இந்த புளியம்போர் கிடாய் போடணும். மற்றபடி புளியம்போர் ஆடுன்னு திக்கு புளியம்போரா இருக்கிற ஆடுகளுக்கு வந்து புள்ளப்போர் கிடாய் போடணும். அப்படி போட்டா தான் குட்டி வந்து நல்லா இறங்கும். புளியம்போர் ஆட்டுக்கு புளியம்போர் கிடாயே போட்டீங்கன்னா செவலை குட்டியா தான் பிறக்கும். உதாரணத்துக்கு இந்த இருக்கு பாருங்க குட்டி, செவலை குட்டி பாத்துக்கோங்க. இந்த குட்டியை வந்து புளியம்போர் ஆட்டுக்கு புளியம்போர் கிடாயே போட்டா இந்த மாதிரி செவலை குட்டியா இறங்கும். இந்த மாதிரி நேரத்தில் உள்ள ஆட்டுக்கு இதே நேரத்தில் கிடாய் போடக்கூடாது. அதுக்கு பதிலாக புள்ளப்போர் கிடாய் போட்டா தான் குட்டி நல்லா வாய்க்கும். நீங்க எப்ப வந்து நம்மகிட்ட ஆடு கேட்டாலும் சரி, எனி டைம் ஆடு கொடுக்கலாம். அதே மாதிரி கிடாமரிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஜோடி 12 ரூபால இருந்து 15 ரூபா வரைக்கும் இருக்குது. ஆடும் பாத்தீங்கன்னா 8 ரூபா தரத்துல இருந்து 14 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட ஆடு இருக்கு. எந்த ஆடு வேணாலும் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். சென்னை ஆடு இருக்கு, 2 குட்டி ஆடு இருக்கு, தலையத்து குறாலுக்கு ஒரு ஒத்தத்த குட்டியோடையும் இருக்கு. எனி டைம் எப்போ வந்தாலும் நம்மகிட்ட ஆடு இருக்கும். என் நம்பரை சொல்றேன் கேட்டுக்கோங்க. 9944823270 இதான் என் நம்பரு. நீங்க எனி டைம் எப்போனாலும் போன் போடலாம். போன் போடுற நம்பருக்கு அப்படி எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு அந்த மிஸ்காலை பார்த்து நானே கூப்பிட்டு பேசுவேன். அதனால நீங்க எப்போனாலும் சரி என்கிட்ட ஆடு கேட்டு எனி டைம் போன் பண்ணலாம். எப்பவும் நம்மகிட்ட ஆடு இருக்கும். இந்த வாரம் பாத்தீங்கன்னா ஆடு போறது பாத்தீங்கன்னா காரைக்குடிக்கு வந்து 28 ஆடும் ஒரு கிடாய் போகுது. ஆம்பூர் ராஜனுக்கு வந்து 2 கிடாய் போகுது, பெரிய கிடாய் 2 கிடாய் போகுது. அது போய் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராஜபாளையத்துலேருந்து மாரித்தனன் வந்து 3 ஆடு 2 கிடா குட்டி எடுத்து போயிருக்காப்புல. அதனால நம்மகிட்ட வந்து எப்பவுமே ஆடு இருக்கும். நீங்க எனி டைம் எப்போ ஆடு வேணாலும் என் நம்பருக்கு கூப்பிடுங்க. கிடையாது அப்படி.
தனியாக ஷார்ட் வீடியோ.